பிக்பாஸ் 8 பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா 3 வாரம் தான். ஒன்று ஃப்ரீ டாஸ்க்கு, அப்புறம் பணப்பெட்டி, டேரெக்டாக ஃபைனல். இந்த 3 வாரத்தில் யார் யார் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக நினச்சோம். அதே மாதிரியே டபுள் எவிக்ஷன் தான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அவங்க தான் வந்து எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே திறமையான பிளேயர்னு சொல்லலாம். ஆனால் அவரோட திறமையை வந்து எல்லாருமே மூடி மறைச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அவர் விளையாட்டை வந்து அங்கங்கே குரூப் குரூப்பாக சேர்ந்து அவர் அடுத்த கட்டத்துக்கு போகணும் போகணும்னு சொல்லி அவரை விளையாட விடாமல் அவங்க எல்லாமே சேர்ந்து விளையாண்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனால தான் ஜெஃப்ரி அவங்க வந்து எவிக்ட் ஆகியிருக்காங்க. பெரிய ரீசனே அதுதான். சொல்லப்போனால் இவர் வந்து ஒரு நல்ல குட் பிளேயர்னு சொல்லலாம். ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் இருந்தால் ஹெவியாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஏன்னா எல்லா டாஸ்க்குமே தன்னோட 200% எஃபர்ட்டை வந்து இவர் போடக்கூடிய திறமை இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படியோ ஒன்று இவர் வந்து எவிக்ட் ஆகிட்டார். அடுத்த டபுள் எவிக்ஷனில் இன்னொருத்தர் யார் அப்படிங்கிறது ரொம்பவுமே சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, விஷாலும் அன்ஷிதாவும் தான் அடுத்த 2 பிளேஸில் இருக்காங்க. இன்கேஸ் பவித்ரா கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அஃபிஷியலாக இன்னும் வெளியே வரல. நான் வெளியே வந்தோடனே கண்டிப்பாக 11 மணிக்கெல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் யார் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லாருமே வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஜாக்லினை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எடுபடுமான்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு டிக்கெட் டு ஃபினாலே, அதுக்கப்புறமேலு எல்லாரோட ஃபோக்கஸும் வந்து பணப்பெட்டியில் தான் இருக்குது. எனக்கு இவ்வளோ லட்சம் வந்தால் எடுத்துருவேன், அவ்வளோ லட்சம் வந்தால் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் யார் வந்து அந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. டபுள் எவிக்ஷனில் நெக்ஸ்ட்டு எவிக்ஷன் யாராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீட்டில் இருந்து ரொம்பவுமே பெஸ்ட் பிளேயராக கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.